வணக்கம் தோழர்களே. thiruparankundramத்துல சங்கிகள் மீண்டும் கலவரத்தை தொடங்கி இருக்கிறார்கள். ரெண்டு நாளைக்கு முன்னாடி மோட்ச வழக்கு போட போறேன், செத்துட்டார்ல ஒருத்தர், தீ வச்சு செத்துக்கிட்டாரு. அவருக்கு மோட்ச வழக்கு போற போறேன், அதனால நான் மேலதான் போவேன் அப்படின்னு அலப்பறை பண்ணி அரெஸ்ட் ஆனா ரெண்டு நாளைக்கு முன்னாடி. நேத்து ஒரு இருபது பெண்கள் கோட்டை தெருன்ற பகுதியிலிருந்து கூட்டு வந்து ரோட்ல உட்கார வச்சு ஒரு பெரிய அலப்பறையை பண்ணி அரெஸ்ட் ஆகி ராத்திரி அவங்கள விடலைன்னு சொல்லி ரோட்டை மறிச்சு எக்கச்சக்கமான வேலையை பார்த்து விட்டானுங்க. இதுக்கு இடையில ஒரு பெரிய உண்மையை மறைத்திருக்கிறது இந்த சங்கி கும்பல். அது என்ன உண்மை? இங்க கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அது அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரான்னு சொல்லி அரோகரா போடுறையில அந்த பக்கம் பழனி முருகனை சுரண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே பழனி முருகனுடைய நவபாஷான சிலை அதை முதுகு பூரா சுரண்டி பாப்பர கும்பல் தின்றுச்சு. இப்போ மலையவே சுரண்ட போறான். என்னையா பண்ண போறான்? பழனி மலைய சுரண்டி ஒரு சுரங்கம் அமைச்சு அதுக்குள்ள தாதம் எடுக்க போறானுங்களாம். நம்ம ஐம்பத்தாறு இன்ச்சு மோடிஜி இருக்காரு இல்லையா, முருக பக்தர், இந்துக்களின் காவலர், அவரை அனுமதி கொடுத்துட்டாராம். நாடாது இந்த மலையில நான் தீபம் ஏத்துவேன் அதை ஏத்துவேன் உருண்டுட்டு இருக்கானுங்க ஒரு கூட்டம். என்னடானா பழனி மலையை தோண்டுது ஒரு கூட்டம். என்ன நடக்குதுங்க தமிழ்நாட்டுல? உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுங்க. ஏதாவது ஒரு வழியில ஆட்சியை பிடிக்கணும். அது ஓட்டை திருடுவான், அல்லது எம்எல்ஏக்களை திருடுவான், அப்படி இல்லைன்னா பின்கேட்டை உடைச்சுக்கிட்டு வருவான். இப்படி ஏதாவது ஒரு வழியில கலவரத்தை தூண்டி பொய்யை பரப்பி ஒரு பதற்றத்தை உருவாக்கி சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்கி உள்ள வந்துடணும்னு ஆசைப்படுறான். ஆனா தமிழ்நாட்டுல அது நடக்க மாட்டேங்குது. ஏன் தமிழ்நாட்டுல நடக்கல? தமிழ்நாட்டுக்கு ஒரு பண்பாடு இருக்கு. இங்க மத கலவரத்தெல்லாம் அவ்வளவு ஈஸியா தூண்டிட முடியாது. இங்க பண்பாட்டு தளத்துல இறுக்கமாக கைகளை பற்றி நிற்கிறது அனைத்து மத ஜனங்களும். அதனால அவங்களால தோண்ட முடியல. இவனும் ஒரு முப்பது நாற்பது வருஷம் போராடி தான் பாக்குறான். இங்க பெருசா ஒண்ணும் விளையல. அதனால ஏதாவது ஒண்ணு கிடைக்காதான்னு thiruparankundramத்தை சுத்து போட்டு நிக்கிறானுங்க சங்கிங்க. அது என்ன பண்றாங்க? ஒரு பக்கம் பார்த்தா எச்ராஜா அலைஞ்சுக்கிட்டு கிடக்கு, இன்னொரு பக்கம் காடேஸ்வரன் ஒரு பீஸு, அது இந்து முன்னணியினுடைய தலைவர், அது ஒரு பக்கம் அலைஞ்சிட்டு இருக்கு. இன்னொருத்தர் கடப்பாறை எடுத்துட்டு போய் சர்ச்சை அடிச்சாரு இல்லையா மண்டைக்காடு கலவரத்துல, அதாங்க கன்னியாகுமரியில முத முதல்ல ஏழரை இழுத்து இளவு இழுத்து மத கலவரத்தை தூண்டின இடம் மண்டைக்காடு. அந்த மண்டைக்காடு கலவரத்தை செஞ்ச எம் ஆர் காந்தி அந்த ஆளு வந்து முந்தா நாள் உட்காந்து ஆடிட்டு இருக்கான். அப்ப சங்கிகள் வீட்டுக்கே போகலங்க, thiruparankundramத்தை சுத்து போட்டுட்டு உட்கார்ந்து இருக்குங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கிடைச்சிடாதா, அதை வச்சு நம்ம பிடிச்சிட மாட்டோமா, thiruparankundramத்துல ஏதாவது செஞ்சிட மாட்டோமா, எலெக்ஷன்ல ஏதாவது நமக்கு நாலு ஓட்டு கிடைக்காதான்றதா அவங்களுடைய வேலை.
இதுல நம்ம சாதாரணமா நினைக்கிறோம், இது அம்பேத்கர் மண், இது பெரியார் மண், இது கம்யூனிஸ்டுகள் மண், இது அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். திரும்ப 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 ஒரு கூட்டத்தை அடிக்கும் போது ஆயிரத்துல அஞ்சு பேர் மண்டையாட்டத்தான் செய்வான், ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அதனால நம்ம வேலை இன்னும் கூடுதலான வேலையா இருக்கு. அதுல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு உதாரணம் சொல்றேனே. முத நாள் கடை அடைக்க சொல்லி எல்லாரையும் மிரட்டுறான். ஒரு ஒரு கடையா போறான் சங்கி கும்பல். ஆனா கடையில இருக்கிற யாருமே கடையை அடைக்க மாட்டேன்ட்டாங்க. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு கடையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுல நொந்து போன சங்கி கும்பல் இந்த கடைகள் எல்லாம் ஒரு சங்கமா இருப்பாங்கல்ல, வணிகர் சங்கம், அந்த வணிகர் சங்கத்தினுடைய தலைவர்களை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவர்களை மிரட்டி தலைவர்களை வந்து ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கி அவங்கள சம்மதிக்க வச்சு, அப்புறம் அதுல இருக்கிற மெம்பர்களை சம்மதிக்க வச்சு, நீங்க போராட்டத்துக்கெல்லாம் வர வேண்டாம், நீங்க எங்க கூட எல்லாம் வந்து நிக்க வேண்டாம், உங்க கடைகள்ல மட்டும் விளக்கேத்தி வச்சா போதும். அவன் எப்படி எல்லாம் வர்றான்னு பாருங்க. சங்கிகள் நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு ஈஸியா அப்படிலாம் முகத்தை மறைச்சுக்கிட்டு உள்ள வந்து எப்படி ஹிஜாப் போட்டுக்கிட்டு உள்ள வந்துட்டு பாகிஸ்தானுக்கு சிந்தாபாத்துன்னு சொல்லி அடிவட்டு மிதிவட்டு அப்புறம் அம்பலப்பட்டு நின்னானுங்களோ அது போலதான் சங்கியை செய்வானுங்க. நேரடியா யாரும் வர வேணாம், நீங்க உங்க கடையிலே இருந்துக்கங்க, ஒரு விளக்கேத்தி வைங்கன்ட்டாங்க. மக்கள் விளக்கு தானே ஏத்த சொல்றேன், நமக்கு இந்த அக்கப்போரே இல்லாம இருந்தா சரிதான், வியாபாரம் இல்லாம போக போகுது, கடை அடைக்கிற மாதிரி ஆகி போயிருது, ஏதாவது வேலை செஞ்சாங்கன்னா பொழப்பு கெட்டு போகுது, அதனால பேசாம ஒருத்த விளக்கு ஏத்தி வச்சுட்டு போகும்னு ஒரு நூத்தி இருபத்தஞ்சு கடைக்காரங்க அந்த சங்கத்துல இருக்கிறவங்க ஏத்தி வச்சாங்க. நம்ம பேசியிருக்கோம். அப்ப இப்படி பைய பைய மிரட்டி அல்லது இது மட்டும் தானே அப்படின்னு செய்ய சொல்லி ஒரு வேலையை பாக்குற வேலையை தொடக்கத்துல இருந்தே ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு அது அடுத்த கட்டத்துல நிக்குது. எப்படி? கோட்டை தெருன்னு ஒரு தெரு இருக்கு. நம்ம சிக்கந்தர் தர்காவுக்கு மேல ஏறுற அந்த படிக்கட்டு போற வழியில இருக்கிற தெரு. அந்த கோட்டை தெருவுல இருக்கிற இருபது பெண்களை திரட்டிக்கிட்டான். ரெண்டு தடி மாடு கூட நிக்குது. யார் அது அப்படின்னா, ஒண்ணு வட்டி வாசி கொடுத்து வாங்குறவன், இல்லைன்னா சாதி வெறியனா இருந்துட்டு மிரட்டுறவனா இருப்பான், இல்லைன்னா கொஞ்சம் அந்த ஏரியாவுல அரசியல் கட்சியில கொஞ்சம் பெரிய ஆளா இருந்துகிட்டு போற வரவங்கள மிரட்டிக்கிட்டு தன்னை வந்து அடியாளா காமிச்சுக்கிட்டு மிரட்டிக்கிட்டு இருப்பான். இப்படி ஏதோ ஒருத்தனா இருந்திருப்பான், எனக்கு நல்லா ஷுவரா தெரியும். ஏன்னா நான் இந்த ஊர்ல பிறந்தவ தானே, அதனால எனக்கு நல்லா தெரியும். அதுல ஏதோ ஒரு தடிமாடு போய் ஒரு இருபது பெண்களை திரட்டிக்கிட்டு, இருபது பேர் உழைக்கிற பெண்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பெண்களுக்கு ரெண்டு வார்த்தை சொல்லி கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு கொடி எங்க தீபத்தை ஏத்தணும், அவங்க கொடி ஏத்தக்கூடாது அப்படின்னு கலாட்டா பண்ண வச்சு ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிருக்கிறாங்க. ஒரு இருபது பெண்களை தேத்திட்டு போய், அதுலயும் அந்த மலைக்கு ஏறுறாங்கல்ல, அதுல அஞ்சு பேர் தான் போகணும் இந்த பெண்கள் சொல்றாங்க. இதெல்லாம் அப்படி சொல்லி கொடுத்து கூட்டு வந்திருக்காங்க. இந்த பெண்களுக்கு தெரியாது. நாளைக்கு உங்களையே போட்டுட்டு உங்களை எரிச்சு போட்டுட்டு, இதெல்லாம் நடந்திருக்குல்ல குஜராத்ல, உங்களை காலி பண்ணிட்டு உங்க மேல வர்ற அனுதாபத்தை வச்சு அவன் ஓட்டு வாங்கிட்டு ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பான். நீங்க வெட்டியா தெருவுல கிடக்க போறீங்கன்னு இந்த பெண்களுக்கு தெரியாதுல்ல.
அதனால அந்த பெண்களை எதுவும் தெரியாம அதுங்க பாட்டுக்கு வந்து நின்னுக்கிட்டு எங்களுக்கு வந்து தர்காவுக்கு அஞ்சு பேர் தானே போவோம் நாங்க, அப்புறம் எல்லாரும் போறாங்க, முருகன் கோயிலுக்கு மூணு பேர் தான் போகணும்னு சொன்னாங்களா? அரசு சொல்லுச்சா? இல்ல இல்ல, முருகன் கோயில யார் வேணாலும் போய் சாமி கும்பிட்டுக்கலாம்னு தானே விட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? உன் கோயில நீ யார் வேணாலும் போய் சாமி கும்பிட்டுக்க, அவங்க கோயில அவங்க யார் வேணாலும் போய் சாமி கும்பிட்டுக்கிட்டோம். என்ன பிரச்சனைன்னா, நீ எப்பயும் ஏத்துற இடத்துல விளக்கேத்த மாட்டேன், நான் தர்காவுல இருக்கிற இடத்துலதான் போய் விளக்கேத்துவேன்றதான் இங்க பிரச்சனையே. நம்ம அதைத்தான் எதுக்குறோம். உன் கோயில நீ சாமி கும்பிடுறதை யாரும் எதுக்கல. ஆனா இந்த பெண்களுக்கு கொஞ்சம் கூட அரசியல் புரிதல் இல்லாம பாவம் வந்து நின்னுகிட்டு, நீங்க தர்காவுல வந்து எதுக்கு அஞ்சு பேருக்கு மேல போறீங்க, எதுக்கு இவ்வளவு பேர் முது முதுன்னு போறீங்க, இவ்வளவு பேர் போய் கொடி ஏத்துறீங்க, சந்தனக்கூடு விழாவை எத்தனை பேர் நடத்துறீங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் போலீஸ் பிடிச்சி போய் உள்ள உட்கார வச்சிருச்சு. ஆறு மணிக்கு வெளியே விட்டுருக்கணும், ஆறு மணிக்கு வெளியே விடல. ஏன்னா அந்த சந்தனக்கூடு விழா அந்த அப்புறம் போயிட்டு போக்குவரத்தெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் கழிச்சு விடுவோம்னு விட்டாங்க. உள்ளேயே உட்கார வச்சாங்க ஒரு மண்டபத்துல. உடனே சங்கிகளுக்கு ஒரு சாக்கு வேணும்ல. ஏற்கனவே இவன் என்ன பண்ணிட்டான், ஒரு அப்ராணி சப்ராணி ஒரு பையன் செத்து போனேன், பொழப்பு பொழைக்க முடியாம செத்து போனேன். அந்த பொழைக்க முடியாம செத்தவனை தியாகி ஆக்கிட்டாங்க. தியாகி ஆக்கி அவனை கொண்டு வந்து மோட்ச விளக்கு ஏத்த போறேன்னு முந்தா நாள் நான் மலைக்கு போறேன்ட்டான். அன்னைக்கு போலீஸ் நின்று அடிச்சு ஓடுறான்னு பத்தி விட்டுருச்சு. அன்னைக்கு ஓவரா நின்று சலம்ன நம்ம எம் ஆர் காந்தியை பிடிச்சி கொஞ்ச நேரம் மண்டபத்துல உட்கார வச்சு பிடிச்சு. அதனால அன்னைக்கே கடுப்பா இருந்தாங்க, எங்களை மோட்ச வழக்கு கூட ஏத்த விட மாட்டேங்க, இந்துக்களுக்கு இந்த உரிமை கூட இல்லையா, எத்தனை கோயில் இருக்குடா போய் ஏத்துடா, யாரு என்ன சொல்ல போறா, ஏன் அடுத்த வீட்டுக்குள்ளேயே தான் எல்லா வேலையும் பாப்பியா, உன் வீட்டுக்குள்ள போய் பாரு, அதுதானே இங்க பிரச்சனையே. இது செய்ய மாட்டானுங்களாம். அப்புறம் புடிச்சு உள்ள தள்ளி வச்சுட்டாங்களா. இது முந்தா நாள் நடந்தது. நேத்து இந்த பெண்களை விடலன்னே பக்கத்துல திருநகர்னு இருக்கு. எங்கன்னா thiruparankundram, ஹார்விப்பட்டி, அதுக்கப்புறம் திருநகர், திருமங்கலம் போற ரோட்ல. இதுல thiruparankundramத்துல செய்ய முடியாது, ஏன்னா அங்க போலீஸ் கடுபடியா இருக்கு. அதனால ஹார்விப்பட்டி அதுக்கு அடுத்து இருக்கிற ஸ்டாப், அதுக்கப்புறம் திருநகர்ன்ற ஸ்டாப் இருக்கு. திருநகர்ல உட்காந்துட்டாங்க, ரோட்டை மறிச்சு, திருமங்கலம் ரோட்டை மறிச்சு உட்காந்துக்கிட்டு ஒரு முப்பது நாற்பது பேர் உட்காந்துட்டு போராடுவோம். ஏன்னா வெளியூர்ல இருந்து மொத்தமா இறக்கி உட்கார வச்சிருக்காங்கல்ல, ஏதாவது ஒரு சிக்கல் வரட்டும் மொத்தமா புடிச்சு விடுவோம் அப்படின்னு. அப்புறம் போய் உட்காந்து நேத்து அவங்க போராட்டம் நடத்திருக்காங்க. போராட்டம் நடத்த பிறகு அவனை பிடிச்சி உள்ள உட்கார வச்சிருக்கிறாங்க. எதுக்கு பெண்களை நீங்கள் விடவில்லை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்பாப்பா, நீங்க பெண்கள் மேல அக்கறை இருக்க வேண்டாண்டா, ஒண்ணுமே இல்லாத பிரச்சனையை இளவெடுக்கிற பிரச்சனையா மாத்துறதுக்கு உங்களுக்கு தாண்டா தெரியும் சாமிங்களா. அங்க போய் பெண்களுக்காக போராடுற மாதிரி சீனை போட்டு நிறைய ஏழரை இழுத்து விட்டுருக்காங்க பாருங்களேன். பாத்தீங்கல்ல, இந்த ஏழரை ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த செத்து போன பையன் இருக்கா பாருங்க, பூரணச்சந்திரன், அவர் வீட்டுக்கு சங்கியபுரம் போய் அவங்க வீட்டாளுக்கு அப்புறம் கும்பிட்டப்பா சாமி இங்க வந்து அரசியல் பேசாதன்னு பத்தி விட்டானுங்களே. நேத்து இந்த சினிமா டைரக்டர்னு ஒரு சினிமா எடுத்துக்கிட்டு இருப்பேன் தெரியுங்களா, மோகன் ஜி அப்படின்னு, அதான் ஒரு தற்குறி. அந்த ஆள் என்ன பண்ணிருக்கான், அங்க போய் நின்னு அப்படியே அஞ்சலி செலுத்துறானாமா. எப்பா ஆனா அவனை தெரியாத தற்குறி, நீலாம் ஒரு போட்டா எடுக்க கூட லாய்க்கு இல்ல. ஆனா படம் எடுத்து வச்சு ஒரு பத்து பேர் ஒன்னையும் கொண்டாடி இருக்காங்க. சரி இருக்கட்டும், சரி இருக்கட்டும், ஓரமா இருந்துட்டு போ. அந்த பீஸு நேத்து போய் அந்த செத்து போனவருடைய குழந்தை இருக்குல்ல, ஒரு அஞ்சாறு வயசு குழந்தை, அந்த பையனை கூட்டு வந்து நிக்க வச்சு அவனே அதிர்ச்சியில இருப்பான். இயற்கையான சாவு கூட கிடையாது, முகத்தை பார்த்து அழ முடியாது. அவங்க அப்பா எரிஞ்சு செத்து இருக்கிறாரு. அவனே அந்த பாடியை பார்த்து பயந்துருப்பான். குழந்தைங்க அவங்க, அப்பான்லாம் ஞாபகம் வராது. அது ஒரு பொணன்னு தான் அவன் பார்த்து பயந்துருப்பான் அந்த குழந்தை. அவனே மிரண்டு போய் நிக்கிறான். அந்த பிள்ளைய கூட்டு வந்து நிக்க வச்சு அவன் முன்னாடி வீடியோ எடுக்க வச்சு இவங்க அப்பாவை பத்தி, எப்பா உங்க அப்பா உன்னை கொடுமைப்படுத்துவாரா? யாரு குழந்தைய கொடுமைப்படுத்துவா? எவ்வளோ பெரிய குடிகார அப்பனாலும் குழந்தைகிட்ட தொடமாட்டான். அவன் பொண்டாட்டிக்கிட்டே ஆத்தாட்டேந்தையும் காட்டிக்கிட்டு திரிவானுங்க. உன்னை அடிச்சாரப்பா, உன்னை நல்லா பாத்துக்குருவாரப்பா, உங்க அப்பா நல்லா பாத்துக்குறாரு. அந்த குழந்தை அழுக ஆரம்பிச்சு. அண்ணே பாருங்க, இந்த குழந்தையே சொல்றான், நீங்க யாரும் அவங்க அப்பாவை தவறா பேசாதீங்க, அவங்க அப்பாவை பத்தி இழிவா பேசாதீங்க, பேசாம பேசாம கூட இருங்க, ஆனா தவறா பேசாதீங்கன்னு இவன் நமக்கு டீச் பண்றான். இல்லை, நீ எல்லாம் மனுஷனே கிடையாது. நீ எல்லாம் டீச் பண்ற இடத்துல தமிழ்நாட்டுல ஒருத்தன் கூட கிடையாது. அந்த இதெல்லாம் ஓரமா வச்சுக்கணும், சங்கி பயிலோட நிப்பாட்டிக்கணும். ஒரு பச்சை மண்ணை கூட்டிட்டு வந்து அவங்க அப்பா செத்த ரெண்டாவது நாள் வெளியே கூட்டு வந்து வீடியோ எடுத்து அதை ப்ரொமோட் பண்ணிட்டு அரசியல் வேலை பார்த்துட்டு இருக்கேன். உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? உன் வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளை இதே வயசுல இருக்குல்ல, ஞாபகம் வச்சுக்கிட்டு செய்யு. ஒரு சின்ன பிள்ளையில பச்சை பையில கொண்டு வந்து பாருங்களேன்.
பார்த்துக்கோங்க.
அப்பா உங்களை நல்லா டெய்லி செல்லமாக தான் பார்த்துக்கிறாரா? வீட்டில் திட்டுறது கொள்றது, அப்பா உங்க கூட சண்டை போடுறது, அது மாதிரி ஏதாவது இருக்கா?
ஐயோ உயிரா வச்சிருப்பேன்.
அது மா அது மாதிரிலாம் பண்ணவே மாட்டாங்க.
சரி சரி, அழாத அழாத அழாத. அது உங்க அப்பாவை பத்தி நிறைய தப்பா சொல்றாங்கன்றதுக்காக தான் உன்னை பேச சொல்றேன். அழாத அழாத அழாத. சரிடா தங்கம், சரி தங்கம், அழாத அழாத அழாத.
ஆமா. பிள்ளைகளை கைக்குள்ளேயே வச்சிருந்தா இவங்களை மறந்து.
உள்ள அழுகுறதெல்லாம் பாக்குறீங்கல்ல, தயவு செஞ்சு இதுக்காகவாது அந்த ஆத்மாவை பத்தி, அந்த பூர்ணச்சந்திரன் ஐயாவை பத்தி தப்பா பேசாதீங்க. நானும் பாக்குறேன், நிறைய பேர் உங்களோட அரசியல் தனிப்பட்ட உங்களோட நீங்க நினைக்கிறத சமூகத்துல பரப்பணுன்றதுக்காக உங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க. இந்த கண்ணீர் நிச்சயமா உங்களெல்லாம் சும்மா விடாது. நீங்கெல்லாம் எப் எப்படி இதை ஜீர்ணிச்சுக்கிறீங்க தெரியல. அதனால இந்த குடும்பத்துக்காகவாது தயவு செய்து இதை பேசுறதை நிப்பாட்டி இதை பத்தி கூட பேசாதீங்க, விட்டுருங்க. இந்த அரசியலை தயவு செய்து பண்ணாதீங்க, ரொம்ப பார்க்க கேவலமா இருக்கு.
பாத்தீங்களா, நமக்கே காண்டாகுதா? ஒரு குழந்தைய கூட்டு வந்து இவன் அரசியலுக்கு அவன் யூஸ் பண்ணிக்குவானா, நமக்கு அட்வைஸ் பண்ணுவானா? இதெல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு இங்க யார் இருக்கா? உனக்கெல்லாம் மூளையே இல்ல, வெறும் சாணி வச்சிருக்காங்க. நாங்கெல்லாம் படிச்சு டாக்டரேட் வாங்கி அந்த காலத்திலே தீசிஸ் எழுதுனவங்க, எங்கிட்டலாம் வச்சுக்க கூடாது. இந்த சல்லி பயலுக ஒரு பக்கம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஆளுங்க திருந்த வேணாமா? உன்னை யாரும் சாமி கும்பிட வேணாம்னு சொல்ல. ஏன்டா தேங்காய் எடுத்து மண்டையில அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? யாருடா நீங்க? எந்த சாமிடா உங்களை மண்டையில அடிச்சுக்க சொல்லிச்சு? தேங்காய் எடுத்து கொஞ்சமாவது அறிவு வேணாம். மண்டை கிண்ட சதஞ்சு போச்சுன்னா மூளை கெட்டு போய் கோமாவுக்கு போயிருவேன். உங்க ஒப்பையாத்தான் உனக்கு பீ மூத்திரம் அள்ளிக்கு தெரியணும். கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு வேணாம். சாமி கும்பிட வேணாம்னு சொல்லுங்க. நம்ம சாமியை நல்லா கும்பிடு, ஒரு மாவிளக்கு எடு, பொங்க வைய, ஆடு வெட்டு, கோழி வெட்டு, கடா வெட்டு, நல்லா சாப்பிடு, ஊருக்கு பேருமா சேர்ந்து சந்தோஷமா இருங்க. ஆனா நீங்க அப்படி செய்யலையே. தேங்காயை குமிச்சு வச்சு இந்த சின்ன பையில உட்காந்து தேங்காயை தூக்கி டப்பு டப்புன்னு மண்டையில அடிக்கிறாங்க பாருங்களேன்.
ஏங்க, மண்டை உடைஞ்சு போயிடுச்சு அல்லது படாதவ அடி பட்டு போச்சு, மூளையில பிரச்சனை ஆகி போச்சுன்னா நீ கோமா ஸ்டேஜ் போய் படுத்த படுக்கையாயிருவ. ஒரு பக்கம் மூத்திரம் போகும், ஒரு பக்கம் மலம் போகும், உன்னை ஒரு ஆள் உட்காந்து தாங்கிட்டு கிடக்கணும், உன்னால எந்திரிச்சு நல்லது கெட்டது போக முடியாது. என்னடா அப்படி இருக்கீங்க நீங்க? சாமி பேரை சொல்லி இப்படி முட்டாத்தனம் பண்ணிட்டு இருப்பீங்களாடா? இவங்க ஒரு பக்கம் கிறுக்கு பையனுங்களை இருக்கிறாங்கன்னா இந்த பக்கம் பச்சை மண்ணை கொதிக்கிற அன்னைக்குள்ள காலை விட்டுட்டு இருக்காங்க. நேத்து தானே அது ரெண்டையும் நான் பார்க்கணும். பாருங்களேன், பாத்தீங்களா? அந்த புள்ள என்னங்க கண்டுச்சு? அதுக்கு சாமி தெரியுமா, மலை மதம் தெரியுமா, கோ குளம் தெரியுமா, கோத்திரம் தெரியுமா, என்னடா தெரியும்? அது பச்சை புள்ள காலம் சூடா இருக்கிற எண்ணெய்க்குள்ள விட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஐயோ, உங்களை ஆரிய பார்ப்பனா எவ்வளவு முட்டாளா வச்சிருக்கான்னு பாத்துக்கோங்க. சடங்கு சாத்திரங்கள் மூலமா உங்களை அடிமையா வச்சிருக்கான். நீங்க அவனுக்கு அடிமையா நின்னுகிட்டு இருக்கீங்க. பெத்த பிள்ளைய பச்சை மண்ணு, ஒரு குழந்தை, அது கொழு கொழுன்னு பொம்மை மாதிரி இருக்கு, அதை புடிச்சு உள்ள விட்டுக்கிட்டு இருக்கான். யாருங்க இந்த மடப்பயலுக? இந்த மடப்பயலுக இருக்கிறனாலதான் சங்கி பயல்களுக்கு தைரியமா ஊக்கம் தூக்கமா எல்லா வேலையும் பாக்குறானுங்க. இதெல்லாம் இருக்கட்டுங்க. பழனி மலையை சுரண்ட போறான்னு சொன்னேன் இல்லையா? மாலிப்டினம் அப்படின்னு ஒரு தாது இருக்கான், அதை எடுக்க போறானா. ஒரு மினரல்னு சொல்லுவாங்கல்ல, அங்கங்க சுரங்கம் தோண்டி எடுத்துக்கிட்டே இருப்பாங்களா, அது மாதிரி இங்கேயும் சுரங்கம் தோண்டி எடுக்க போறாங்களாம். மாலிப்டினம் அப்படின்ற ஒரு தாதுவத்தை, ஒரு கனிமத்தை எடுக்க போறாங்களாம். இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, டங்ஸ்டன் எடுக்க போறேன்னு சொன்னாங்கல்ல மேலூர்ல, நம்ம எல்லாம் நின்னு அடிச்சு ஆடி போராட்டம் நடத்தி ஓட விட்டோம்ல சங்கி பயல்களை. அதுக்கு ஐயாயிரம் ஏக்கர் அன்னைக்கு கையகப்படுத்தியிருந்தான். அதுல சமணப்படுக்கையெல்லாம் போயிரும் தான், நமக்கு விளைநிலங்கள் போயிரும் தான் நம்ம மல்லு கட்டி நின்னு அதை நிறுத்தணும். இங்க அதே மாதிரி இன்னொரு ப்ராஜெக்ட் ஒரு லட்சம் ஏக்கர் நிலம் நெய்க்காரப்பட்டியில தொடங்கி கரடிக்குட்டம் சத்திரப்பட்டி வரைக்கும் அது இருக்கிற அத்தனை கிராமமும் வருதுங்க, நூத்துக்கணக்கான கிராமங்கள். இதுல அஞ்சு மலை வருது. பழனி மலை, இடும்பன் மலை, ஐவர் மலைன்னு இப்படி ஒரு அஞ்சு மலை அந்த ப்ராஜெக்டுக்குள்ள வந்துருதுங்க. ஏங்க, இங்க வந்து நான் முருகன் மாநாடு நடத்த போறேன், நான் வேல் யாத்திரை நடத்த போறேன், நான் முருகனுக்கு தீபம் ஏத்த போறேன் அப்படின்னு ஒருத்தனை கொளுத்தி விட்டு சாகடிச்சுட்டு உட்கார்ந்துருக்கானுங்க. இங்க மதுரையில உட்காந்துக்கிட்டு அங்க நோகாம பழனி மலையவே தோண்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. அப்ப நான் கேக்குறேன், இப்ப கேட்டுட்டு இருக்கிறவங்களோ அல்லது இந்த விஷயம் தெரிஞ்சவங்களோ உண்மையான பக்தர்களா இருந்தா அவனை ஓட விட்டு அடிச்சிருக்கணும்ல. இங்க இவ்வளவு வேஷம் போட்டுட்டு இருக்கிறவன், இவ்வளவு அல்சாட்டியம் பண்ணிட்டு இருக்கிறவன் அங்க நோகாம நூறு கிராமத்தை காலி பண்ணி நூறு ஏக்கர் நிலத்தை காலி பண்ணி எவனோ ஒரு பணக்காரன் சுரண்டிட்டு போறான். இங்க பழனி மலைன்னு நூறு வருஷத்துக்கு மேல இருக்கிற ஒரு மலை அது சுரண்டப்பட போகுது. அப்ப இந்துக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா? முருகன் பாதிக்கப்பட மாட்டாரா? ஒரு மலையவே பேத்து எடுத்துட்டு இருக்கியே, அப்ப நாங்க வேடிக்கை பார்ப்போமா? இதெல்லாம் மறைக்கணும்னு தான் இவ்வளவு ஆட்டம் போட்டுட்டு இருக்கான். இதை நம்ம கண்டுபிடிச்சிடக்கூடாது, இதை மறைக்கணும்னு தான் இவ்வளவு அகங்காரமா வேலை பார்த்துட்டு இருக்கான் உள்ள. அப்ப இந்த நாடகத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் தோழர்களே. இங்க இந்துக்களும் முஸ்லிம்களும் யாருன்றத மக்கள் திரும்ப திரும்ப புரிஞ்சுக்கோங்க. திருப்பூர்ல ரோஸ் கார்டன் பகுதியில இஸ்லாமியர்களுக்கு வழிபாட்டு தலமா மசூதி இருக்கு, இந்துக்களுக்கு வழிபாட்டு தலம் இல்ல. அவங்க மாம மச்சனிங்களா இருக்கிறதுனால பேசிட்டு இருந்திருக்காங்க ஒரு நாள். அதை கேட்டுட்டு போய் ஜமாத்துல பேசி ஜமாத்தோடைய நிலமா இருக்கிற மூணு சென்ட் நிலத்தை கொடுத்து பிள்ளையார் கோயில் கட்டிட்டு இருந்தாங்க. பிள்ளையார் கோயில் கட்டினோடனே சீர்சனத்தியோட அந்த குடமுழுக்கு விழால, அந்த திறப்பு விழால போய் கலந்துகிட்டாங்க இஸ்லாமியர்கள். அப்புறம் பங்காளியா மாமச்சனா தொப்புள் கொடி உறவா இருக்கிறாங்க. இதுல ஏழை எளிய மக்களை திரட்டிட்டு வந்து இங்க அட்டகாசம் பண்ணிடலாம் ஆடிடலாம்னா நாங்க வேடிக்கை பார்க்க மாட்டோம். அவ்வளவுதான் மரியாதை சங்கிகளுக்கு.